ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் பாட்டு. அன்பாக வந்து உந்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்று நினையாமல். அன்பாக வந்து நின்றாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்று நினையாமல். அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைத்தானும்.
அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைத்தானும்.
குந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை.
குந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை.
கொண்டே நினைந்து அன்பேது மண்டி குன்றமலைந்து அலைவேனோ.
கொண்டே நினைந்து அன்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. ஒன்றாடி தந்த மைந்தாமிருந்த அம்பா கடம்பை அணிவோனே. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தாயனும் போது செஞ்சேவல் கொண்டு மறவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் செங்கோட வந்த பெருமாளே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தாயனும் போல் செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செங்கோட வந்த பெருமாளே.
பாடல் எண் அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு. அன்பாக வந்து, திருச்செங்கோடு திருப்புகழ். அன்பாக வந்து உன் தாழ் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல். அன்பாக வந்து உனது தாளை பணிந்து மண் நீர் தீ காற்று வான் என்னும் ஐம்பூதங்களும் ஒரு வழிப்பட்டு உன்னை நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முலைதானும். அன்புமிக்க விடம் நிறைந்த கண்கள், தாமரை மொட்டுகள் போன்ற கொங்கைகள், கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை, பூங்கொத்துகள் நிரம்பி வண்டுகள் விளையாடுகின்ற மகிழ்கின்ற கூந்தல் இவைகளை கொண்ட பொது மகளிரை கொண்டே நினைந்து மண் பேது மண்டி குன்றாம் மலைந்து அலைவேனோ. மனத்திலே கொண்டு நினைந்து மண் மிகவும் பேது அறியாமை அல்லது வருத்தம் நிறைந்து மனம் குன்றிப்போய் சோர்வடைந்து ஒரு வழிபடாது அலைச்சல் உருவேனோ. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. சபையிலே நடனம் புரியும் சிவபெருமான் கூத்தப்பிரான் தந்த குமரனே, மிக்க வாசனை நிறைந்த கடப்ப மலரை அணிபவனே, வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. வந்து பணிந்து நின்ற அடியார்களுடைய பிறப்புகளை அல்லது பாவங்களை தொலைக்கும் கூறிய வேலவனே, சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செல்லும் இடங்களிலே போகும் இடங்களிலே கந்தா என்று நான் அழைக்கும் பொழுது செவ்விய சேவலை ஏந்தி அடியேன் முன் வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளை, செந்நெற்பயிரும் செந்நெல்லும் தாமரையும் ஒன்றாக வளரும் திருச்செங்கோட்டிலே வீற்றிருக்கும் பெருமாளை, மனம் குன்றிப்போய் ஒரு வழிப்படாது அலைச்சல் உருவேனோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.